கிராம உதவியாளர் வேலையில் வந்து அடுத்த ஒரு மாவட்டம் பார்க்க போகிறோம். இதுவுமே வந்து நம்மளோட கமெண்ட் செக்ஷனில் ஒருத்தவங்க டவுட் கேட்டிருந்தாங்க. தருமபுரி மாவட்டத்துக்கு வந்து நீங்கள் போட்டு விடுங்க, ஸோ நல்லம்பள்ளி தாலுகா இருக்குது, அதை பற்றி நீங்கள் வேக்கன்சி நோட்டிஃபிகேஷன் கொஞ்சம் சொல்லுங்கள் அப்படின்னு சொல்லி சொன்னதுனால நாங்கள் அதை பற்றி வீடியோ போடுறோம். இது வந்து அப்ளை பண்ணுறதுக்கு கடைசி நாள் பார்த்துக்கோங்க, இருபத்தி இருபது எட்டு ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி மாலை அஞ்சு நாற்பத்தஞ்சு, சரிங்களா? அதாவது அவங்க சொன்ன டேட்டில் வந்து ஈவினிங்குள்ளே நம்மளோட ச அப்ளிகேஷன் வந்து அங்கே சென்ட் ஆகிருக்கணும். இல்லை அப்படின்னா நேரில் கொண்டு கொடுத்துருக்கணும், சரிங்களா? அதுக்கப்புறம் வந்து நேர்முக ஃபஸ்ட்டு படித்தல் எழுதல் திறனறி தேர்வு, இது கண்டிப்பாக உண்டு. இருபது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து முப்பது ஒம்பது ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும், சரிங்களா? அடுத்து வந்து நேர்முக தேர்வு பதினாறு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சிலேருந்து இருபத்தி ஏழு பத்து ரெண்டாயிரத்தி இருபத்தஞ்சி வரைக்கும் நடக்கும். இதெல்லாம் நீங்கள் நோட் பண்ணி வச்சுக்கோங்க. இப்போ தருமபுரி மாவட்டம் அப்படின்னா கண்டிப்பாகவே அந்த மாவட்டம் ஃபுல்லாக இப்படி தான் இருக்கும், நோட் பண்ணி வச்சுக்கோங்க. நம்ம பார்க்குறது வந்து நல்லம்பள்ளி. ஸோ சேல்ரி ரொம்ப ஹை, நல்லா பார்த்துக்கோங்க. பதினொன்றாயிரத்தி நூறுலேருந்து முப்பத்தஞ்சாயிரத்தி நூறு நல்ல சேலரி. ஸோ அப்ளை பண்ணிக்கோங்க. இதில் வந்து நல்லம்பள்ளியில் மொத்தம் டோட்டல் வேக்கன்சி செவன் அவங்க கிராமங்கள் கொடுத்துருக்காங்க பாரு. இந்த ஏழு கிராமத்துக்கு மட்டும்தான் நம்ம வந்து அப்ளை பண்ண முடியும். அதுக்கு தான் வந்து வேக்கன்சி கொடுத்துருக்காங்க. ஸோ எல்லா கிராமத்துக்கும் வந்து கம்யூனிட்டி பேஸ் பண்ணி தான் அவங்க வந்து என்ன பண்ணியிருப்பாங்க, வேக்கன்சி போட்டிருப்பாங்க. ஸோ அதுதான் என்ன சொல்லுவாங்க, இன சுழற்சி விவரம் சொல்லுவாங்க. ஒரு வருஷம் ஒரு கம்யூனிட்டி கொடுத்தாங்கன்னா நெக்ஸ்ட் இயர் வந்து வேறு கம்யூனிட்டி கொடுப்பாங்க. அந்த ரோஸ்டிங் மெத்தட்லாம் கவர்மெண்ட்டில் ஃபாலோ பண்ணுறாங்க, சரிங்களா? இப்போ நம்ம முன்னாடி பார்த்தோம்ல, ஃபஸ்ட்டு கிராமத்துக்கு என்ன கம்யூனிட்டி பேஸ், என்ன என்ன சுழற்சி முறையில் போட்டிருக்காங்கன்னு பார்த்துக்கோங்க. ஃபஸ்ட்டு வந்து பிசி தான் அப்ளை பண்ணணும், சரிங்களா? பிசி பெண்கள் மட்டும் தான் அப்ளை பண்ணணும். பிசி முஸ்லீம்ஸ் வந்து அப்ளை பண்ணக்கூடாது. ஸோ இது வந்து முன்னுரிமை அற்றது. ஸோ பிசிஸ்லேயும் வந்து எந்த ஒரு முன்னுரிமை கிடையாது. முன்னுரிமைங்கிறது வந்து என்ன, கிராமத்துக்கு வந்து ஜிடி பொது போட்டி, இதுலேயுமே எந்த ஒரு எந்த விதமான முன்னுரிமை கிடையாது. ஜிடி பொது பிரிவில் ஆண்கள் பெண்கள் அப்ளை பண்ணிக்கலாம். இதில் முன்னுரிமை அற்றவன் போட்டிருக்கணும் அப்படின்னா என்ன மீனிங்னா, ஸோ பொது பிரிவில் வந்து ஹேண்டிகேப்டர் இருப்பாங்க, விடோ இருப்பாங்க. ஸோ அந்த மாதிரி யாருக்குமே இதில் வந்து முன்னுரிமை கொடுக்கல. ஸோ அதை தான் என்ன பண்ணியிருக்காங்க, முன்னுரிமை அற்றவன் போட்டிருக்காங்க. ஸோ ஜென்ரல் கேட்டகரியில் ஆண் பெண் யாருனாலும் அப்ளை பண்ணிக்கலாம். நெக்ஸ்ட்டு மூணாவது கிராமத்துக்கு பாருங்கள், பிசிஸ், சரியா? பிசி இதுவும் பொது போட்டி. பிசியில் வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே அப்ளை பண்ணிக்கலாம். பிசி முஸ்லீமே தவிர்த்து பிசி முஸ்லீம்ஸ் வந்து இந்த வேக்கண்ட்டுக்கு அப்ளை பண்ண முடியாது. இந்த வேக்கண்ட்டுக்கு வந்து எந்த விதமான முன்னுரிமை கிடையாது, சரிங்களா? அடுத்த கிராமம் வந்து பொது போட்டி தான். இதுலேயுமே வந்து ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுலேயும் எந்த விதமான முன்னுரிமை கிடையாது, சரிங்களா? முன்னுரிமைங்கிறது என்னன்னு தெரியும், ஆல்ரெடி சொல்லிட்டேன். அடுத்து வந்து எஸ்சி பெண்கள், இந்த கிராமத்துக்கு வந்து எஸ்சி பெண்கள் மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். ஸோ அதுலேயுமே வந்து எந்த விதமான முன்னுரிமை கிடையாது. அப்படின்னா விடோ, ஹேண்டிகேப்டு, ஸோ அந்த மாதிரி எதுவும் கிடையாது. நெக்ஸ்ட்டு அடுத்த கிராமத்துக்கு வந்து எம்பிசி மற்றும் டிஎன்சி. ஸோ பதிமூணாவது கிராமம்னா முன்பக்கமே கொடுத்துருப்பான், இங்கே இருக்குது.
மானிய அள்ளி. ஸோ அந்த கிராமம், சரிங்களா? இந்த இது அந்த ரெஃபரன்ஸை பார்த்து தான் நீங்கள் சொல்லணும், சரிங்களா? அந்தந்த கிராமத்துக்கு. இப்போ பதிமூணாவது நம்பர் பார்த்துக்கோங்க. அதில் வந்து எம்பிசி டிஎன்சி மட்டும்தான் அப்ளை பண்ண முடியும். இதில் வந்து பொது போட்டி, ஆண்களும் பெண்களும் அப்ளை பண்ணிக்கலாம். இதுலேயும் எந்த விதமான முன்னுரிமை கிடையாது. நெக்ஸ்ட் அடுத்த கிராமம் வந்து பிசி தான். இதில் பிசி முஸ்லீம்ஸ் அப்ளை பண்ண முடியாது. பிசி மட்டும்தான் பொது போட்டி, ஆண்கள் பெண்கள் ரெண்டு பேருமே வந்து அப்ளை பண்ணிக்கலாம். இதுலேயுமே முன்னுரிமை வந்து எந்த விதமான முன்னுரிமை. கல்வி தகுதி ஆல்ரெடி சொல்லிட்டேன். எஸ்எஸ்எல்சி கண்டிப்பாக பாஸ் ஆகிருக்கணும், இல்லைனா ஃபெயிலாக இருக்கணும். ஃபெயிலாக இருந்தீங்கன்னா அந்த எஸ்எஸ்எல்சி சர்டிஃபிகேட் வச்சுருக்கணும். டென்த்தில் தமிழ் ஒரு பாடமாக எடுத்து படித்து அதில் மார்க் ஷீட்டில் இருக்கணும். அதுக்கப்புறம் வந்து இருப்பிட சான்றிதழ் கண்டிப்பாக வாங்கணும். விண்ணப்பதாரர் வந்து அந்த கிராமத்தில் இருந்து கண்டிப்பாக இருக்கணும். அந்த தாலுகா தான் வசிக்கணும். அது சம்மந்தப்பட்ட என்ன பண்ணிக்கணும், இருப்பிட சான்றிதழ் வாங்கி வச்சுக்கணும். நெக்ஸ்ட்டு இதில் வந்து வயசு இதெல்லாம் நம்ம ஆல்ரெடி சொல்லிட்டோம். மினிமம் ஏஜ் இருபத்தொன்று, மேக்ஸிமம் ஏஜ் வந்து முப்பத்தி ரெண்டு ஜென்ரல் கேட்டகரிக்கும், தேர்ட்டி செவன் வந்து அதர் க கம்யூனிட்டி எல்லாமே தேர்ட்டி செவன். மாற்றுத்திறனாளிகள் வந்து நாற்பத்தி ஏழு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். முன்னாள் இராணுவத்தினர் வந்து ஜென்ரல் கேட்டகரிக்கு ஐம்பது வயசு வரைக்கும், அதர் கேஸ்ட்டுக்கு வந்து ஐம்பத்தஞ்சு வயசு வரைக்கும் அப்ளை பண்ணிக்கலாம். விண்ணப்பிக்கும் முறை வந்து நம்ம வெப்சைட்லேருந்து டவுன்லோட் பண்ணி பிரிண்ட் எடுத்து அதை அப்ளை பண்ணி அதை வந்து ஃபில் பண்ணிவிட்டு அதற்கு தேவையான ஜெராக்ஸ் எல்லாமே இதில் அட்டாச் பண்ணிக்கோங்க. அது எல்லாமே செல்ஃப் அட்டாச்சு பண்ணாலும் சரி பண்ணாட்டினாலும் சரி, இதில் எந்த விதமான மென்ஷன் பண்ணலை நம்ம. அதை வந்து என்ன பண்ணிக்கலாம், ரெண்டு மெத்தடில் அனுப்பிக்கலாம். ஒன்று வந்து நேரில் போய் கொடுக்கணும், அனதர் ஒன்று வந்து நம்ம போஸ்ட் ஆஃபீஸில் போய்ட்டு அப்ளை பண்ணிக்கலாம். சாரி, போஸ்ட் ஆஃபீஸில் போய்ட்டு சென்ட் பண்ணிக்கலாம். போஸ்ட் ஆஃபீஸ் சென்ட் பண்ணும்போது ரெண்டு மெத்தடில் தான் சென்ட் பண்ணணும். ஒன்று வந்து ரிஜிஸ்டர் போஸ்ட்டு, இல்லைன்னா ஸ்பீடு போஸ்ட்டு. அப்போ தான் நம்மளுக்கு கண்டிப்பாக ஒரு ரெஃபரன்ஸ் கிடைக்கும், சரிங்களா? ஸோ நேரில் போய் கொடுக்குற என்னோடய சஜஷன் பார்த்தீங்கன்னா நேரில் போய் கொடுக்குறது தான் ரொம்ப நல்லது. இதில் ஏதாவது டவுட் இருந்துச்சுன்னா கமெண்ட் செக்ஷனில் கமெண்ட் பண்ணுங்கள். அது ரிலேட்டடாக அடுத்த வீடியோவில் பார்ப்போம்.